ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் நிம்மதி பாலு. இன்றைய தகவல், புறப்படும் போது, அதாவது நீங்கள் வெளியில் புறப்படுறீங்க அப்படின்னா ஒரு நல்லதுக்கோ ஒரு கோவிலுக்கோ ஒரு விசேஷ தினங்களுக்கோ தினங்களில் நீங்கள் எங்கேயோ ஒரு முக்கியமான இடங்களுக்கு நீங்கள் புறப்படும் போது ஏதாவது தடுக்கும் உங்களை. அதாவது ஏதாவது பொருளை மறந்து வச்சுட்டு போயிடுவீங்க. இல்லை அப்படின்னா வாசல் படி உங்களை தடுக்கும். இல்லை ஏதாவது காலில் ஏதாவது மோதி நகத்தில் புண்ணாகும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாடுகள் இல்லை வந்து பூனை ஏதாவது ஒன்று உங்களுக்கு எதிரில் வரும். இந்த மாதிரி வரும்போது தடுக்குது அப்படின்னா நீங்கள் வீட்டுக்கு திரும்பி வந்துடணும். அது ஏன்னு கேட்டிங்கன்னா போகக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த மாதிரி ஒரு தடுங்கல் உங்களுக்கு ஏற்படுது. அதில் நீங்கள் திரும்பி வந்துட்டு வீட்டில் தண்ணி குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப நீங்கள் அந்த காரியத்துக்கு போகும்போது ஜெயமாகும். ஆனால் தடுக்கும் போதே நீங்கள் மீறி என்ன ஆனாலும் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி கிளம்பி போனீங்கன்னா நீங்கள் போனது வந்து போகிற இடம் பல பிரச்சனைகளோடு வருவீங்க. அதனால் தடுக்கும் போது புறப்படும் போது தடுத்ததுன்னா நின்று போங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் இன்னும் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.